சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருளாசிகளோடு மதுரை ஞானசபையிலிருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகள் என்ற புத்தகத்திலிருந்து இதுவரை நாம் ஒன்பது கதைகளை பார்த்திருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது பத்தாவது கதை, குருவின் சொல்லே வேதம். இந்த கதையோடு ஞானம் தரும் நன்னெறி கதைகள் என்ற புத்தகம் நிறைவு பெறுகிறது. முன்னொரு காலத்தில் ஸ்ரீ ராகவ குருக்கள் என்ற ஒரு அந்தன முனிவர் காஷி கஷேத்திரத்தில் இருந்தார். மிகுந்த தவ வலிமை உடையவர். அதிகமாக பேச மாட்டார். தனிமையை அதிகம் விரும்புபவராக இருந்தாலும் காலத்தின் கட்டாயமாக அரச குடும்ப பிள்ளைகளுக்கு சாஸ்திரங்களையும் கலைகளையும் கற்றுத்தர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. உயர்ந்த குடும்பத்தினருக்கு மட்டும் குருவாக இருப்பது நலமில்லை என்று கருதி எல்லா வருணத்திலிருந்தும் தகுதியானவர்களை மாணவர்களாக சேர்த்து கொண்டார். ஒரு நாள் தனது மாணவர்களோடு நடந்து போய்க் கொண்டிருக்கும் பொழுது ஊர்கோவிலின் வெளியே ஒரு வாலிபன் சோகத்தோடு அமர்ந்திருப்பதை பார்த்தார். குருக்கள் அவன் அருகில் சென்று, ஏனப்பா இப்படி அமர்ந்திருக்கிறாய் என்று கேட்டார். அவனும் பதிலுக்கு, சுவாமி, நான் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன். எனவே நான் உள்ளே சென்று கடவுளை தரிசிக்க முடியவில்லை. வெளியே நின்று எனது வறுமையையும் கவலையையும் சொல்கிறேன். தூரமாகவும் கோவிலுக்கு வெளியே நின்று சொல்வதாலும் என் குரல் இறைவனின் காதில் விழவில்லை போலும். எனது சோகம் தீரவில்லை ஐயா என்றான். மீண்டும் குருக்கள், இல்லையப்பா, அவருக்கு உன் குரல் கேட்டுதான் என்னை அனுப்பி உன் குறை என்னவென்று கேட்க சொன்னார் என்று கூறினார். வாலிபனுக்கு சந்தோஷம் வந்துவிட்டது. கோவில் வாசலில் நின்று தலைக்கு மேல் கையை உயர்த்தி கும்பிடு போட்டான். பின் குருக்களை பார்த்து, ஐயா, என் பெயர் சோமகந்தன். நான் இந்த ஊரில்தான் இருக்கிறேன். வீட்டில் வசதி இல்லாத காரணத்தால் அதிகம் படிக்கவில்லை. ஏதோ வாசிப்பேன். கூலி வேலைகள் கிடைக்கும் போது போவேன். மீதி நேரம் இந்த கோவில்தான் எனக்கு கதி. தற்போது என் தந்தைக்கு மிகவும் உடல்நிலை மோசமாக உள்ளது. வறுமை வேறு. என்ன செய்வது என்றே தெரியவில்லை சுவாமி என்று சொல்லி முடித்தான். பரவாயில்லை, நீ என்னோடு வருகிறாயா என்று குருக்கள் அவனை அழைத்தார். அருகில் இருந்த மாணவர்கள் அதிகமாக அவனை விரும்பவில்லை. இருந்தாலும் குருவின் செயல் என்று அமைதியாக நின்றார்கள். சோமகந்தனோ எதுவும் மறுப்பு கூறாமல், சுவாமி வருகிறேன் என்றான். பின்பு சிறிது தயங்கி, என் தாய் தந்தையரிடம் சொல்லிவிட்டு வர வேண்டும் என்றான். சரி, நீ சொல்லிவிட்டு ஊரின் மேற்கு ஓரத்தில் உள்ள குருமடத்திற்கு வந்து சேர் என்று சொல்லிவிட்டு குருக்கள் மாணவர்களோடு நடந்தார்.
மாணவனை தேடி குரு செல்வார் என்பது உண்மையாக தோன்றியது. வீட்டிற்கு போன சோமகந்தனுக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. உடல் நலமின்றி படுத்த படுக்கையாக கிடந்த தந்தை வாசல் திண்ணையில் தெம்பாக உட்கார்ந்திருந்தார். இவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. உள்ளே அம்மா சமைத்துக் கொண்டிருந்தார். அம்மா, ஏது அரிசி என்று கேட்டான். பக்கத்து தெருவில் இருக்கும் பெரியவர் நிலத்தில் இந்த முறை நன்றாக விளைந்தது என்று அவர் நிலத்தில் வேலை செய்தவர்களுக்கு ஐந்து மரக்கால் அரிசி தானமாக கொடுத்தார்கள் என்றாள். சோமகந்தனுக்கு உண்மை புரிந்தது. எல்லாம் சுவாமியின் கருணை. நமது குரல் கேட்டு ஒரு குருக்களை அனுப்பி இறைவன் இவ்வளவு உதவிகளையும் செய்கிறான் என்று நினைத்து கொண்டு தாய் தந்தையிடம் நடந்த நிகழ்ச்சிகளை சொல்லி தான் குருமடம் செல்வதற்கு அனுமதி கேட்டான். அவர்களும் சந்தோஷமாக அனுப்பி வைத்தார்கள். சோமகந்தன் குருமடம் வந்து சேர்ந்தான். அங்குள்ள வேலைகளை எல்லாம் சொல்லாமலேயே செய்வான். வேத வகுப்புகள் நடக்கும்போது மட்டும் பொம்மை போல் கூட்டத்தின் பின்னே அமர்ந்திருப்பான். எதுவும் புரியாது. குருக்கள் ஏதாவது பேசினால் மட்டும் கவனமாக கேட்டு அதன்படி நடப்பான். தூங்குவதற்கு அதிக நேரமானாலும் அதிகாலை எழுந்து விடுவான். ஆற்றில் நீராடி விட்டு நெற்றி நிறைய விபூதி பூசி சிவனடியார் போல காட்சி தருவான். அரச குடும்பத்திலிருந்து வந்த மாணவர்களில் ஸ்வேதமூர்த்தி என்பவன் மிகுந்த அறிவாளி, நல்ல ஒழுக்கங்கள் உடையவன், வேதங்களை மிக நுட்பமாக கற்றுக்கொள்பவன். குருவின் பணிவிடையில் மிகுந்த அக்கறை காட்டுவான். குரு எதை செய்ய சொல்கிறாரோ அதை அப்படியே செய்வான். வேதங்கள் படித்து படித்து எதை கேட்டாலும் தெளிவாக சொல்லக்கூடியவனாக மாறிவிட்டான். சோமகந்தனுக்கு எல்லா குணநலன்கள் இருந்தாலும் வேதம் தெரியாது. குரு என்ன சொல்கிறாரோ அதுதான் அவனுக்கு வேதம். சோமகந்தன் தாயும் தந்தையும் காலமாகி சில வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே முழு நேரமும் குருமடத்தில்தான் வாழ்க்கை என்றாகிவிட்டது. நல்ல செயல்களுக்கு சொந்தக்காரனாக சோமகந்தன் இருந்தாலும் பிறர் எதையாவது கேட்டால் தனக்கு தெரியாது என்று பகிரங்கமாக ஒத்துக்கொண்டு பணிந்து போகக்கூடியவனாக இருந்தான். குருக்களின் இறுதி காலம் வந்துவிட்டது. எல்லோரும் குருவின் தேக நலனில் அதிக அக்கறை காட்டி வந்தார்கள். முடிவில் குருக்களின் கடைசி நிமிடம் வந்தது. மாணவர்களை அழைத்தார். குருக்கள் எல்லோரையும் பார்த்து, என் காலம் முடிந்துவிட்டது. இனிமேல் இந்த மடத்தை சோமகந்தன் பார்த்து கொள்வான். மூன்றாண்டு காலம் எல்லோரும் பிரியாமல் இருந்து பின்பு நீங்கள் அவரவர் வழியில் செல்லலாம் என்று கூறிக்கொண்டே ஜீவனை பிரித்து விட்டார். சமாதி வேலைகள் எல்லாம் முடிந்தது. வழக்கம் போல் சோமகந்தன் குருமட வேலைகளை கவனித்து வந்தான். அப்போது பர்மா தேசத்திலிருந்து ஒரு வேத விற்பன்னர் காசி வந்திருப்பதாகவும் அவரோடு வாதம் செய்ய குருமடத்திலிருந்து ஒரு நபர் வரவேண்டும் என்றும் செய்தி வந்தது. சோமகந்தனும் தன்னுடைய இயலாமையை கருதி ஸ்வேதமூர்த்தியை அனுப்பி வைப்பதாக உறுதி கூறினான். ஸ்வேதமூர்த்தியும் வாதத்தில் கலந்து கொள்ள சென்று கூட்டத்தில் அமர்ந்தான்.
குருமடத்தின் தலைவனுக்கே ஒன்றும் தெரியாது, அவன் கீழ் இருக்கும் இவனுக்கு எப்படி ஞானம் என்று அவமதித்தார்கள். வேதம் தெரிந்தவன் முட்டாளின் கீழ் இருக்கலாமா? தர்மம் எது என்று தெரியாதவன் தன்னை தாழ்த்திக் கொள்வதோடு வேத புண்ணியத்தை கேவலப்படுத்துகிறான். இவனோடு வாதம் செய்வதே பாவம் என்றெல்லாம் பேசிவிட்டார்கள். ஸ்வேதமூர்த்தியும் உடன் வந்த மாணவர்களும் மனம் உடைந்தார்கள். சோகத்தோடு குருமடம் திரும்பினார்கள். அன்று இரவு யாரும் உணவு சாப்பிடவில்லை. சோமகந்தனுக்கு விஷயம் தெரிய வந்தது. தன் இயலாமையை கருதாமல் குரு இப்படி செய்துவிட்டாரே, நான் என்ன செய்வேன்? என் பேச்சை கேட்டு போன உயர்ந்த சீடனின் மனம் புண்பட்டு விட்டதே என்று அழுது புலம்பினான். இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தான். எல்லோரையும் அழைத்து தனது இயலாமையை சொல்லியும் குருவின் வார்த்தையை மீற முடியாமல் தான் இங்கு இருப்பதாகவும் இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்றும் கேட்டான். சிறிது நேரம் ஆலோசனைக்கு பின்பு எல்லா மாணவர்களும் இனி ஸ்வேதமூர்த்தியை குருமடத்தின் தலைமையாக்கி விடலாம் என்று சொன்னார்கள். சோமகந்தனுக்கு அது மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தாலும் குருவின் கட்டளை அது வல்லவே என்றான். எல்லா மாணவர்களும் காலத்திற்கு ஏற்பதான் முடிவு எடுக்க வேண்டும். இனி இப்படி ஒரு அவமானம் நமது குருமடத்திற்கு வர வேண்டுமா என்று கேட்டார்கள். சோமகந்தன் அமைதியாக இருந்தான். அவனது விருப்பம் இல்லாமல் ஸ்வேதமூர்த்தி தலைமையேற்றான். காலங்கள் கடந்தது. அநேகம் பேர் குருக்களாக மாறி பல நாடுகளிலும் ஊர்களிலும் பேரும் புகழுமாக திகழ்ந்தார்கள். சோமகந்தன் காசியிலேயே தன் காலத்தை கழித்தான். பல வருடங்களுக்கு பிறகு சோமகந்தனும் ஸ்வேதமூர்த்தியும் இறந்து போனார்கள். அவர்களுடைய ஜீவன் மேலோகம் போய் சேர்ந்தது. சித்திரகுப்தன் என்ற தர்ம புத்தகம் ஸ்வேதமூர்த்திக்கு நரகம் என்று தீர்ப்பு எழுதியிருந்தது. ஸ்வேதமூர்த்தியின் ஜீவன் விழித்தது. வேதங்களில் சிறந்தவனாய் நல்ல குணங்களோடு உயர்ந்த குருவை அடைந்து நல்ல தான தர்மங்களை செய்த எனக்கு ஏன் நரகம் என்று கேட்டது. இந்திரன் சொன்னான், முனிவரே, உமது மேல் எந்த குறையும் இல்லை. நீர் செய்த பாவம் சிறியதாக இருந்தாலும் இங்கு உள்ள மூர்த்திகள் அதனை மன்னித்து உனக்கு விமோச்சனம் கொடுத்து விடுவார்கள். ஆனால் உமது பாவம் யாராலும் தீர்க்க முடியாதது. உன் புண்ணியமெல்லாம் அந்த ஒரு பாவத்திற்கு ஈடாகாது என்று சொன்னான். ஸ்வேதமூர்த்திக்கு ஒன்றும் புரியாமல், தேவனே, நான் என்ன அப்படி மன்னிக்க முடியாத குற்றம் செய்தேன் என்றான். குருவின் கட்டளையை மீறி மூன்று வருடத்திற்குள் நீ மடத்தின் தலைமையை ஏற்றது தவறு. என்ன வேதங்கள் தெரிந்தாலும் குருவின் சொல்லுக்கு அது ஈடாகாது. மேலும் ஈசனுடைய சாபம் கூட நிவர்த்தி செய்யப்படலாம். குருவின் பாவம் கொடியது.
குருவின் சொல்லை மீறுவதுதான் பிரபஞ்சத்தின் பெரிய பாவம். குருவின் கட்டளையை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மீறக்கூடாது. வேதங்களுக்கெல்லாம் வேதமானது குருவின் சொல். அது சரியா தவறா என்ற சந்தேகம் கூட எழக்கூடாது. உங்கள் குருவின் அருளால் மறு ஜென்மத்தில் முக்தியடைவீர்கள் என்று சொல்லி முடித்துவிட்டு உங்களை எதிர்த்து பேசி குருவின் வழி நிற்காமல் நடந்து கொண்ட சோமகந்தனுக்கும் இதே நிலைதான் என்றார்கள். சோமகந்தனும் ஸ்வேதமூர்த்தியும் இப்போது இணைப்பிரியா நண்பர்களாக பூமியில் பிறந்து வளர்ந்து வருகிறார்கள். இந்த அற்புதமான கதையிலிருந்து நாம் பல்வேறு சத்தியங்களை அறிந்து கொள்ளலாம். குரு என்ன சொல்கிறாரோ அதுதான் நமக்கு வேதம். ஏனென்றால் வேதங்களுக்கெல்லாம் வேதமானது குருவின் சொல் மட்டுமே. அவர் நம்மிடம் சொல்வது சரியா தவறா என்ற சந்தேகம் கூட எழக்கூடாது. வேதங்கள் படித்திருந்தாலும் சாஸ்திரங்களை நாம் நன்றாக அறிந்திருந்தாலும் இந்த பிறவியில் குருவின் கருணையால் மகா பெரிய சர்க்குரு நமக்கு கிடைத்திருந்தாலும் அவர் சொல்லை நாம் மீறாமல் வாழ வேண்டும். ஏனென்றால் குருவின் சொல்லை மீறுவதுதான் பிரபஞ்சத்தின் பெரிய பாவம். குருவின் கட்டளையை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மீறக்கூடாது. மேலும் ஈசனுடைய பாவம் கூட நிவர்த்தி செய்யப்படலாம். ஆனால் குருவின் பாவம் கொடியது. யார் என்ன சொன்னாலும் காலம் நமக்கு முன்பாக நின்று எத்தனை சோதனைகளை வைத்தாலும் குருவின் சொல்லே வேதம் என்று நாம் வாழ வேண்டும். குருவானவர் ஜீவனோடு இருக்கும் பொழுதும் அவர் தனது உடலை விட்டு ஜீவனை பிரித்த பிறகும் அவர் இப்போது இல்லை என்று அவரது வார்த்தைகளை நாம் மீறவே கூடாது. அவர் தனது உடலை விட்டு ஜீவனை பிரித்திருந்தாலும் அவரின் வார்த்தைகள் என்ற ரூபத்தில் அவர் எப்பொழுதும் நம்முடன் தான் இருக்கிறார் என்ற உயர்ந்த சத்தியத்தை நமக்கு ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகள் புத்தகத்தின் மூலம் நமது சர்க்குரு பகவான் உருவாக்கி வழிநடத்தி கொண்டிருக்கும் மதுரை ஞானசபை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த கதைகள் மூலமாக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் மதுரை ஞானசபைக்கும் மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் கருணைக்கும் நமது நன்றிகளை சொல்வோம். நம் அனைவருக்கும் மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் பேரன்பும் பெரும் கருணையும் பேரருளும் உரித்தாகட்டும். சர்க்குருவே சரணம்.